ஹரஹர சங்கர ஜெய ஜெய சங்கர. பெரியவா திருப்பாதம் சரணம். என்னை நம்பி ஒம்பது நாள் இதை மட்டும் செய், உன்னோட எப்படிப்பட்ட கஷ்டத்தையும் கடனையும் போக்கி நீ கற்பனையே பண்ண முடியாத அதிசயத்தை உன் வாழ்க்கையில் நடத்தி வைக்கிற சக்தி இதற்குண்டு அப்படின்னு சொல்லி பெரியவா சொன்ன நம்மளோட பிரச்சனைகள் கோடி ரூபாய் கடனை கூட அடைக்கக்கூடிய ஒரு ஆச்சரியமான பரிகாரத்தையும் தான் இந்த பதிவில் பார்க்க போகிறோம். வாங்க பதிவுக்குள்ளே போகலாம். பெரியவா நம்ம வாழ்க்கையில் சந்திக்கிற அத்தனை பிரச்சனைக்கும் ரொம்ப எளிமையாக வாழ்ந்து காட்டினது மட்டும் இல்லாமல் எளிமையான பரிகாரங்களையும் சொல்லி நம்மளையும் அதை கடைபிடிக்க வச்சுருக்காங்க. அதோட சக்தி தெரியாததால தான் நம்ம சில பரிகாரங்களை, சில வழிபாடுகளை, சில முறைகளை விட்டுடுறோம். அப்படி இருக்கக்கூடாது. அப்படி பெரியவா நம்ம எப்படிப்பட்ட கடன், எத்தனை கோடி கடன் இருந்தாலும், எப்படிப்பட்ட துயரம் கண்ணீரில் நாம் இருந்தாலும் அதை போக்கக்கூடிய ஒரு வழியை சொல்லியிருக்கிறாங்க. இப்போ அது வழி என்ன, அது என்ன பரிகாரம் அப்படிங்கிறத நம்ம பார்க்கலாமா? கும்பகோணம், திருச்சி, அதை சுற்றி இருக்கிற கிராமங்கள் எப்பவுமே பசுமையை வாரி தெறிக்கக்கூடிய கிராமங்கள். அந்த மாதிரி ஒரு அழகான பசுமையான கிராமம் தான் களத்தூர். அந்த ஊரில் உள்ள துர்கா பரமேஸ்வரி கோயில் ரொம்ப அழகானது. சின்ன கோவில் தான் அப்படின்னா கூட பூஜைக்கு குறைவில்லாமல் ரொம்ப அழகாக இருக்கக்கூடிய கோவில். அந்த கோயிலோட தர்மகர்த்தா அம்பாள் கைங்கரியமே தன்னோட வாழ்க்கையோட தொண்டு அப்படின்னு நினச்சி வாழக்கூடியவர். ரொம்ப ரொம்ப நல்ல மனுஷன். நவராத்திரின்னு வந்துட்டா போதும், கோவிலா வீடான்னு போட்டி போட்டு அம்பாளுக்கு ஒம்பது நாளும் அலங்காரம், நெய்வேத்தியம் அப்படின்னு ஏகபோகமாக செலவழிக்கக்கூடிய நபர். அண்டா அண்டாவா சுண்டல், இனிப்பு ஒரு பக்கம், நெய்வேத்தியம், பிரசாதம். அக்கம் பக்கத்தில் இருக்க கிராமத்துலேருந்து கூட பசியோடு இருக்கவங்களுக்கெல்லாம் இந்த நவராத்திரி வந்துட்டா இந்த கோவில், இந்த தர்மகர்த்தா அவ்வளோ குஷி. அப்படி வந்து செய்யக்கூடியவர். தர்மகர்த்தாவுக்கு மொத்தம் எட்டு குழந்தைங்க, அஞ்சு பிள்ளைங்க, மூணு பொம்பளை பிள்ளைங்க. ஒருத்தருக்கும் கல்யாணம் ஆகல. கடைக்குட்டி ரமணி, ரொம்ப சின்ன பையன். இப்படி இருக்கிற சமயம் தர்மகர்த்தா திடீர்னு ஒரு நாள் ஒரே க்ஷணத்தில் காலமாயிட்டார். கட்டாயம் துர்க்கையோட பாதத்தை சரணடைஞ்சிருப்பார். பாவம், குடும்பம் தான் நில குலைஞ்சு போச்சு. ஆனால் அவர் மனைவி எட்டு குழந்தையும் தான் பொறுப்பில் அம்பாலே விட்டுருக்கதா நினச்சிக்கிட்டு தர்மகர்த்தா உயிரோடு இருக்கும்போது உங்கள் ஆற்று பொண்ணு தான் எங்கள் ஆற்று நாட்டு பொண்ணு அப்படின்னு பேச்சு சொன்னவங்க எல்லாமே அவர் போனதும் அப்படியே விட்டுட்டு காணாமல் போயிட்டாங்க. கொஞ்சமும் மனசை தளர விடாமல் வீட்டில் இருந்த அண்டா குண்டா கொஞ்சம் நஞ்சம் இல்லாத தங்கம், வெள்ளி, பித்தளை எல்லா ஜாமானும் விற்று காசாக்கி தன்னோட சக்திக்கு ஏற்றவாறு மூணு பொம்பளை பிள்ளையும் ரொம்ப எளிமையாக கல்யாணம் செஞ்சு வச்சுட்டாங்க. பையன் நாலு பேரும் காலேஜ் வரைக்கும் படிக்க வச்சுட்டாங்க. பையன்களில் மூத்தவன் காலேஜ் முடித்ததும் அம்மா இனி நீயும் தம்பியும் என்னோட பொறுப்புன்னு சொல்லுவான் அப்படின்னு கனவெல்லாம் கண்டாங்க. அது கனவாகவே போச்சு. படிப்பை முடிக்கிற வரைக்கும் பல்ல கடிச்சிட்டு அந்த குச்சி வீட்டில் அம்மாவோட ஏழ்மை கையால் அன்பாக சாப்பிட்ட மோர் சாதம், அவங்களோட அன்பு, இதை அறியாமல் வேண்டா வெறுப்பாக சாப்பிட்டுட்டு இருந்த அந்த குழந்தைங்க படிப்பு முடிஞ்சுதோ முடியலையோ, நீயாச்சு உன் பிள்ளையாச்சு அப்படின்னு சொல்லி எல்லாரும் நம்ம கஷ்டத்தில் இருக்கும்போது டாட்டா காட்டிட்டு போவாங்கல்ல, அந்த மாதிரி ரமணியையும் அந்த அம்மாவையும் விட்டுட்டு தன் வாழ்க்கையை பார்த்துட்டு அவ அவ போயிட்டா. அண்ணனுக்கேற்ற தம்பி மாதிரியே அடுத்து மூணு பிள்ளைங்களும் இந்த கலியுகத்தில் அண்ணனை போலயே அதர்மத்தை கடைபிடிச்சி அவன் போன மாதிரியே அம்மாவையும் கடைசி தம்பியும் விட்டுட்டு இவங்களும் போயிட்டாங்க. ரமணி இப்போ ஒன்பதாம் கிளாஸ் படிச்சுட்டு இருக்கான். இப்படிப்பட்ட அந்த பிள்ளைங்களை படிக்க வைக்கிறதுக்கு அம்மாக்காரி வாங்கின கடனோ கழுத்து நெரிக்குது. வீட்டில் அவளும் ரமணியும் மட்டும்தான். மாடி போஷனை வாடகைக்கு விட்டுருக்கா. சொற்பமான பணம், கஞ்சியோ கூழோ குடிச்சிட்ருக்கா. மீதி கடனுக்கு மிச்சத்தெல்லாம் ஒட்டி வட்டி தான் கட்ட முடியுது. அது யானை பசிக்கு சோளப்பொறி மாதிரி. சின்னவனாக இருந்தாலும் ரமணி பேருக்கேற்றபடி ரமணியமான குணம். படிப்பை நிறுத்திட்டான். உள்ளூர் மளிகை கடையில் வேலைக்கு சேர்ந்துட்டான். தன் சம்பாத்தியத்தையும் அம்மா கடனை அடைக்க கொடுக்குறான். ஆனால் இவன் கொடுக்குற பணம் நான் சொன்ன புள்ள தான், கடலில் கரைச்ச பெருங்காயம் போல் கடன் அடைக்கக்கூடியதா இல்லை. கடன்காரன் அப்படின்னு சொல்லக்கூடிய அந்த யானை வாய்க்கு சோளப்பொறி மாதிரி ஆயிடுச்சு. இப்படிலாம் நடக்குதே அப்படின்னு சொல்லி மனசுடைஞ்சு போய் அம்மா மடியில் தலையை வச்சுட்டு அழுவான் குழந்தை. அம்மாவும் சில சமயங்களில் அவளால் கண்ணீர் அடக்க முடியாமல் அழுவா. அம்பாளுக்கு எவ்வளோ ஆசை ஆசையாக செஞ்சிருப்பா தர்மகர்த்தா. கைவிடுவாரா அம்பாள்? கஷ்டத்தை கொடுத்து மிச்சம் மீதி இருக்கும் கர்மாவையும் இந்த பிறவிலேயே கழட்டி விடுறதுக்கு தானே இத்தனை விஷயத்தையும் செஞ்சுருக்கா. அவளுக்கு தெரியாதா என்ன? அவளோட கருணையை பற்றி நமக்கு தானே தெரியாது. ரமணியோட அம்மாவுக்கு அன்னைக்கு ராத்திரி ஒரு கனவு. கனவுல கரும்புக்கு பதிலாக தண்டம் ஏந்தின மாதிரியே நம்மளோட பெரியவா, உன்னோட ஆத்துக்காரர் போனதுக்கப்புறம் நீ நவராத்திரி கொலுவை மறந்துட்ட, அதோட என்னையும் மறந்துட்ட, ரமணியை உடனே என்கிட்ட அனுப்பு அப்படின்னு சொன்னதும் மனசு படபடக்க அந்த அம்மா ஏஞ்சி உக்காந்துடுறா. தூங்கிட்டு இருந்த ரமணி எழுப்பி, ரமணி கண்ணு, பெரியவா என்னோட கனவுல வந்தாடா, நவராத்திரி கொலு வைக்கணுமா, உன்னை உடனே வர சொல்கிறாடா. அம்மா பெரியவா இப்போ எங்கேயோ வடக்கில் இருக்காம்மா, அங்கே போய் வர செலவுக்கு நான் எங்கம்மா போவேன்? சரி இது ஏதோ கனவு தான் அப்படின்னு சொல்லி ரெண்டு பேரும் ஒதுக்கலை. இருண்ட குகையில் இருக்கிறவனுக்கு எங்கிட்டாவது குட்டி வெளிச்சம் தெரிஞ்சால் போதும்ல, விடு விடுன்னு அந்த வெளிச்சத்தை பார்த்து நடைய கட்ட வேண்டியதானே. அப்படி பெரியவா கூப்பிட்ருக்கா, கவலைப்படாத, அவரே வழிகாட்டுவார். விடிஞ்சதும் மாடி போர்ஷனில் குடியிருக்கிற சர்மா வந்தார். ரொம்ப நல்ல மனுஷன். அவரும் அவர் மனைவி மட்டும்தான். இவங்களுக்கு எப்பவுமே ஆதரவும் அனுசரணையுமா இருக்கக்கூடியவங்க. அம்மா, நானும் எங்கள் ஆத்துக்காரியும் நாளன்னைக்கு நார்த் இந்தியா யாத்திரை கிளம்புறோம். திரும்பி வர்றதுக்கு எப்படியும் ரெண்டு மாதம் ஆகும். உன்னோட ரெண்டு மாதம் வாடகையை உங்ககிட்ட அட்வான்ஸாகவே கொடுத்துட்றேன், இல்லைன்னா நீ ரொம்ப கஷ்டப்படுவ. இந்த ஆற்றுக்கு வந்தப்புறம் எங்களுக்கு மனசில் ஒரு நிம்மதி கிடச்சிருக்கு, அதனால் கடைசி வரைக்கும் உனக்கு வாடகை கொடுத்துட்டு இங்கேயே இருக்க போகிறோம், சரியா அப்படின்னு சிரிச்சுக்கிட்டே பணத்தை கொடுக்குறார். அப்போ அழுதுகிட்டே நின்ன ரமணி சொல்கிறான், மாமா பெரியவா தன்னோட லீலையை ஆரம்பிச்சிட்டார். இன்னைக்கு காலையில் தான் பெரியவா கனவுல வந்து நவராத்திரி கொலு வைக்கணும்னு சொல்லிட்டு என்னை அவர்கிட்ட அனுப்ப சொல்லி அம்மாவுக்கு கனவுல வந்திருக்கார். அதான் பணத்துக்கு என்ன பண்ணுறதுன்னு யோசிச்சுட்டு இருந்தோம், பாருங்கள் உங்கள் மூலமாக அதுக்கு வழி பண்ணிட்டார். எனக்கு பெரியவா எங்கே தங்கியிருக்கான்னு கொஞ்சம் விசாரித்து சொல்கிறீங்களா? சர்மா உடனே மாடியை நோக்கி, வேம்பு வேம்பு சித்த கீழே இறங்கி வரியாப்பா அப்படின்னு சொன்னதும், இந்த வரேன் சித்தப்பா அப்படின்னு சொல்லிட்டு அங்கே ஒருத்தர் வந்து நிற்கிறார். அம்மா, இவன் என்னோட அண்ணன் பிள்ளை, ரொம்ப வருஷமாக பெரியவா கிட்ட இருக்கான், மடத்தில் தங்கிட்டு பெரியவாளுக்கு தொண்டு பண்ணிகிட்ருக்கான். என்னைக்காவது இப்படி ஊர் பக்கம் வருவான். நேத்திக்கு தான் வந்தான். இன்னைக்கு சாயங்காலம் அஞ்சு மணிக்கு ட்ரெயினில் கிளம்பி பெரியவா இருக்க இடத்துக்கு போகிறான். நீ வேணா ரமணி அவனோட அனுப்பி வைமா, பத்திரமா அழைச்சிட்டு போய் பெரியவா தரிசனம் பண்ணிட்டு பத்திரமா திருப்பி அனுப்பி வச்சுருவான். அம்மாவும் பிள்ளையும் அப்படியே உட்காந்து அழறாங்க. இது பெரியவா அவங்களுக்கு கொடுத்த ஆனந்த அதிர்ச்சி, அதுவும் ஆனந்த குண்டு. அனுப்பி வை அப்படின்னு சொன்னது மட்டும் இல்லாமல் அதுக்காக பணத்தை ஏற்பாடு பண்ணி பந்தோபஸ்துக்கு ஆளையும் அழைச்சிட்டு போகிறதுக்கு ஒரு துணையை ஏற்பாடு பண்ணியிருக்காரே, அதான் பெரியவா அப்படின்னு சொல்லி வேம்பு பக்கத்தில் இருந்தவன் சிரிச்சுட்டே சொல்கிறான். பூனே பக்கத்தில் ஒரு சின்ன ஊரில் இருந்த பெரியவாளை முகாமுக்கு வேம்போட போகிறான் ரமணி. நல்ல கூட்டம். ஸ்நானத்தை முடிச்சுட்டு அந்த க்யூவில் ரமணியை நிற்க வச்சுட்டு, இங்கே பாரு ரமணி, இப்படியே கூட்டத்தோட போயிட்டே இரு, உன்னோட முறை வந்ததும் பெரியவா கிட்ட உன்னோட மனசில் இருக்க எல்லாத்தையும் கொட்டிடு, பயப்படாத, எனக்கு உள்ள வேலை இருக்குது, பெரியவாளை தரிசனம் பண்ணது இங்கே இரு, நான் வந்து உன்னை அழைச்சிட்டு போகிறேன், பயப்படாத என்ன அப்படின்னு சொல்லிட்டு போயிட்டார். சின்ன பையனான ரமணிக்கு அங்கே இருந்த கூட்டத்தை கண்டது இந்த க்யூ எப்போ நகர்ந்து எப்போ நான் பெரியவாளை பார்க்கறது அப்படின்னு ஒரு மலப்பு. ஏதோ இண்டிடுக்கு வழியாக பெரியவா தரிசனம் பண்ண முடியுமான்னு முயற்சி பண்ணி பார்க்குறான். ம் குனிஞ்சு நிமிர்ந்து குதிச்சும் பார்த்துட்டான், ஒன்றும் முடியல. சரி, வேம்பு மாமா இங்கேயே இருக்க சொல்லியிருக்கா, கட்டாயம் பெரியவாளை பார்ப்பேன் அப்படின்னு தனக்குள்ளே முடிவு பண்ணிட்டு அரகர சங்கர ஜெய ஜெய சங்கரன்னு சொல்லி கண்ணை மூடி சொல்லிட்டு இருந்தான். அவனை யாரோ லேசாக தட்டினதும் கண்ணை திறக்கிறான். நீ தானே ரமணி, வா என் கூட, பெரியவா உன்னை கூப்பிட்றா. கண்ணை முழிச்சான். அந்த அலமோதர கூட்டத்தில் பெரியவா என்னை மட்டும் கூப்பிட்டாரா? ரமணிக்கு இது ஆச்சரியமான அடுத்த ஆனந்த குண்டு. என்னடா குழந்தை, வேம்பு மாதிரி நானும் பெரியவா கிட்ட கைங்கரியம் பண்ணுறேன், பெரியவா சொல்லாமல் நானாக வந்து உன்னை கூப்பிடுவேன் வா அப்படின்னு சொல்லிட்டு அவர் கையை பிடிச்சி அழைச்சிட்டு கூட்டத்தை விளக்கிக்கிட்டே பெரியவா முன்னாடி கொண்டு போய் நிறுத்துறா ஒரு பாரிசாதர். ஒரு க்ஷணம் குழந்தைக்கு குழந்தை துருவனுக்கு முன்னால் சாஷாத் மகா விஷ்ணு சங்கு சக்கரதாரியாக நின்ன போல அவன் என்ன ஒரு திதியில் இருந்தானோ கிட்டத்தட்ட ரமணியும் பெருவாளும் அவ்வளவு பக்கத்தில் தரிசனம் பண்ணதும் அப்படி ஒரு நிலைக்கு அவன் தள்ளப்படுறான். பெரிய கூட்டத்தில் அம்மாவை கையை விட்டுட்டு தொலைஞ்சு போன குழந்தை கதறி அழுது மறுபடியும் தன் அம்மாவை பார்த்தா முகத்தில் எப்படி ஒரு சிரிப்பும் சந்தோஷமும் இருக்குமோ அப்படி பலமான சந்தோஷம். பெரியவாவை பார்த்ததும், பெரியவா, ஓ என்னோட பெரியவா, வாய் விட்டு அலண்டி வாய் விட்டு அலறான். சாஷ்டாங்கமாக அவர் முன்னாடி விழுந்து விசும்புறான். ரமணி அழாதப்பா, எந்திரி, உனக்கு என்னடா குறை, என்ன வேணும்? ரொம்ப அனுசரணையாக ஒரு தாயோட குரலை கேட்டால் எப்படி இருக்குமோ அப்படி இருக்குது. பெரியவா, எங்கள் அப்பா தர்மகத்தா, அம்பாள்கிட்ட ரொம்ப பக்தியாக இருப்பா, திடீர்னு செத்து போயிட்டார். நாலு அண்ணாக்களையும் அம்மா கஷ்டப்பட்டு படிக்க வச்சா, எங்களை விட்டுட்டு அவளும் பிச்சுண்டு போயிட்டா பெரியவா. மூணு அக்காங்களுக்கும் கல்யாணம் ஆயிடுச்சு, சீர் செனத்தி பிரசவம்னு பிச்சு எடுக்கிறா பெரியவா. பாவம் அம்மா எங்கே போவா பணத்துக்கு? பத்தாயிரத்துக்கு பழைய கடன் எண்பதாயிரம் இருக்குது. எங்கள் ஆத்தா விற்று கடன் அடைக்கலாம்னா கஷ்டத்தில் விற்கிறோன்னு தெரிஞ்சுட்டு அடிமாட்டு விலைக்கு பத்தாயிரத்துக்கு பேசுகிறா. நான் படிப்பை நிறுத்திட்டு மளிகை கடையில் வேலை பார்க்குறேன். அம்மாவை என்னால் சந்தோஷமாக வச்சுக்க முடியலையேன்னு இருக்குது பெரியவா. இதை சொல்லும் போதே எனக்கு தொண்டை அடைக்குது. அத்தனை வருஷங்களும் குழந்தையிலேருந்து பட்ட கஷ்டத்தை கொட்டி தீர்த்து கதறிட்டான் ரமணி. அழாத, கண்ணை தொடச்சிக்கோ, நான் சொல்கிறத கேளு. பெரியவா அவனுக்கு கொடுத்த அடுத்த ஆனந்த குண்டு. இப்போ உங்கள் ஆற்றுல கொலு வைக்கிறது இல்லை, நவராத்திரி பூஜை பண்ணுறதும் இல்லை, அப்படி தானே?
அம்மாவுக்கு கனவுல வந்து சொன்னது சத்தியம்னு நிரூபிச்சிட்டா. அதிர்ந்து போனா ரமணி. ஆமாம் பெரியவா, அப்பா போனதுக்கு அப்புறம் அம்மா எல்லாத்தையும் நிறுத்திட்டா, வசதியும் இல்லை. குழந்த, உங்கள் அப்பா பண்ண மாதிரி தடபுடலாக ஊரை கூட்டி அண்டா அண்டாவாக சுண்டலும் சொஜ்ஜியும் பண்ணி விநியோகம் பண்ணணும் வேணாம். அழகாக சின்னதாக கொலு வச்சு மனசார ஒம்பது நாளும் அம்பாளுக்கு பூஜை பண்ணாலே போதும், சுண்டல் பண்ணணும்னு கூட அவசியம் இல்லை அப்படின்னு சொல்லிட்டு தான் முன்னாடி இருந்த மூங்கில் தட்டில் ஒரு பாக்கெட்டில் இருந்த கல்கண்டியும் பேரிச்சம்பழத்தையும் தொட்டு பாரிஷாதட்டை கொடுத்து இதை ரமணிகிட்ட கொடு அப்படின்னு சொல்லிட்டு, ரமணி இதை ரெண்டையும் அம்மாட்ட கொடுத்து நவராத்திரிக்கு அம்பாளுக்கு நெய்வேத்தியமாக பண்ண சொல்லு. நாளன்னைக்கு நவராத்திரி ஆரம்பிக்கிறது, நீ இன்னைக்கு சாயங்காலமே புறப்பட்டாதான் நாளன்னைக்கு சாயங்காலம் ஊர் போய் சேருவ, மறுநாள் காலம்பரை கொலு வைக்கிறதுக்கு தோதா இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு பாரிஷாதட்ட ஏதோ சொல்கிறா பெரியவா. அவர் ரமணிக்கிட்ட, ரமணி பெரியவாளை நமஸ்காரம் பண்ணிக்கோ, இந்தா கல்கண்டு பேரிச்சம்பழம் எடுத்துக்கோ அப்படின்னு சொல்லிட்டு, சின்ன பையன் தானே அதே சோறில் பெரியவாள்கிட்டோம், என்ன பெரியவா இது, உங்களை பார்க்கணும்னு எவ்வளோ ஆசையாக வந்தேன், நீங்கள் என்னடான்னா இன்றைக்கே கிளம்பி போய் ஆற்றுல கொலு வைக்கணும்னு சொல்கிறேன், இதுக்கு தானா எவ்வளோ தூரம் என்னை வர வச்சேல்? ரொம்ப அழுகிற அந்த குரலில் ரொம்ப பவ்யமாக கண் கலங்கிட்டே அந்த குழந்தை கேட்குறான். அவனை பார்த்ததும் லேசாக ஒரு சிரிப்பு. பாரிஷாதட்ட அவனை அழைச்சிட்டு போக சொல்லி சைகை. பிரசாதத்தை எடுத்துக்கிட்டு அழுகையோட வேம்பையிட்டம் சொல்கிறான். நடந்ததெல்லாம் கேள்விப்பட்டதும் வேம்பு ரமணியிடம் சொல்கிறார், குழந்த ரமணி, பெரியவாட்ட இப்படியா கேட்கறது, இதுக்குத்தானா என்னை இவ்வளோ தூரம் வர சொன்னேன்னு கேட்டியாமே, இந்த இதுக்கு தானாக்குள்ளே எத்தனை ரகசியம் அர்த்தங்கள் ஒளிஞ்சிட்ருக்குன்னு உனக்கு உனக்கு மட்டும் இல்லடா யாருக்குமே தெரியாது. பெரியவா சொன்னதோட அர்த்தங்களை நீ போக போக புரிஞ்சுப்ப. சரி சரி, நீ சீக்கிரம் சாப்பிட்டு கிளம்பு. பாரு, பெரியவா உனக்கு ரெண்டு ஜோடி புது வேஷ்டி ஆசீர்வாதம் பண்ணி கொடுத்துருக்காடா. பெரியவாளோட அன்பை வேம்பையர் சொல்ல சொல்ல பேர்பட்ட பெரியவாளோட இருக்க முடியாமல் ஊருக்கு போகிறமேன்னு மறுபடியும் குழந்தை அழுகுறான். பெரியவா கொடுத்த கல்கண்டு பேரிச்சம்பழம் வேஷ்டி இதெல்லாம் இந்த பையில வச்சுருக்கேன், இந்தா இதை கை செலவுக்கு வச்சுக்க. ஒரு கவரில் சில நூறு ரூபாய் நோட்டுகளை போட்டு கொடுத்துட்டார். ரயிலில் ஒன்றை ஏற்றி வர்றேன், ரொம்ப பாக்கியசாலிடா நீ, பெரியவாளோட முழு ஆசீர்வாதம் அப்படி அள்ளிண்ட, இனிமேல் உனக்கு ஒரு குறையும் வராது. உன்னோட ரயிலில் வரவா என்னோட சொந்தக்காரர் தான். பெரியவா உனக்கு எப்படி பந்தோபஸ்து பண்ணி அனுப்புகிறார் பாரு, உன்னை உங்கள் ஆற்றுல அவர் கொண்டு விட்டுருவார். பெரியவா சொன்னபடி உடனே அம்மாவை கொழு வைக்க சொல்லிடு. பத்திரமா ஊர் வந்து சேர்ந்தான். போன ஜோரில் திரும்பி வந்த குழந்தையை கண்டது அம்மாவுக்கு பதபதைப்பு. என்னடா ஆச்சு, பெரியவாவை பார்த்தியா, என்ன சொன்னா? இப்படி ஒரே கேள்வி மயம். அம்மா அம்மா பயங்கர கூட்டம், அத்தனை கூட்டத்துலேயும் என்னை அழைச்சிட்டு வர சொல்லி நன்னா கிட்ட தரிசனம் பண்ணேன். நம்மளோட கஷ்டத்தெல்லாம் அவர்கிட்ட கொட்டி தீர்த்துட்டேன். பெரியவாளோட இருந்துட மாட்டோமான்னு இருந்துச்சு. ஆனால் ஆச்சரியம் பாரேன், உனக்கு வந்த கனவு நெசந்தாம்மா. நீ உடனே ஊருக்கு போய் அம்மாட்ட நான் சொன்னேன்னு சொல்லி கொலு வைக்க சொல்லு. உங்கள் அப்பா இருந்தப்ப பண்ண மாதிரி பெருசாக ஊரை கூட்டி தடபுடலாக பண்ணாமல் ஆற்று மட்டோட சின்னதாக அழகாக பொம்மையை வச்சு சுண்டல் கூட வேணாம், இந்த கல்கண்டு பேரிச்சம்பழத்தை தினமும் கொஞ்சமாக அம்பாளுக்கு நெய்வேத்தியம் பண்ணால் கூட போகிறோம்னு சொல்லிட்டாமா. பெரியவா சொல்லிட்டா வேற என்ன வேணும்? உடனே பரண் மேலே வச்சிருக்கே அந்த கொலு பொம்மை, பெட்டியை கீழே இறக்கு, அப்படியே அந்த சின்ன கொழுப்பெட்டியும் இறக்கு. வேற என்னடா சொன்னா? நம்ம கஷ்டத்துக்கு ஏதாவது விடிவு பிறக்கும்னு சொன்னாரா? பெரியவாளை பார்த்ததுமே ரொம்ப அழுதுட்டேம்மா, எனக்கு தாங்கலை. இத்தனை வருஷமாக நீ நானும் மட்டும்தானே வாய் விட்டு பேசிகிட்டு இருந்தோம். நாம் சொல்லி அழுறதை கூட யாருமே காது கொடுத்து கேட்கலையம்மா. அவரை வேற எதுவும் சொல்லாட்டாலும் எல்லாத்தையும் கேட்டுண்டு என்னை அழாதப்பான்னாருமா. கொழு வச்சுண்டு ஒம்பது நாளும் அம்பாளுக்கு பிரார்த்தனை பூஜை பண்ணுன்னு மட்டும் சொன்னார். சீதையை லங்கையில் தரிசனம் பண்ணதையே திரும்ப திரும்ப சொல்லியும் கேட்டும் போகிறது போகிறது என்பது போல ஆனந்தமாக பேசி பேசி அனுபவித்த ஆஞ்சநேயரும் அவரோட வானர கூட்டமும் போல அம்மாவும் பிள்ளையும் பெரியவாளை பற்றி பேசி பேசி தீர்த்தாங்க. பரனில் இருந்த பொம்மை இறக்கப்பட்டு பெரியவா சொன்ன மாதிரி நவராத்திரி ஆரம்பிச்சது. வீட்டில் மாக்கோலம் போட்டு மாவிலை தோரணம் கட்டி விளக்கேற்றி வச்சு அம்பிகை மனசார பூஜித்தா. கல்கண்டு பேரிச்சம்பழ நைவேத்தியம். என்னவோ அத்தனை வருஷம் இல்லாத நிம்மதியும் லக்ஷ்மிகரமும் அவங்க வீட்லையும் மனசுலையும் புகுந்தது. ரமணி, பெரியவா சொன்னதை பண்ண ஆரம்பித்ததுமே நமக்குள்ளே ஒரு அமைதி வந்துருச்சு பாத்தியா? அம்மாவுக்கு கிடைச்ச நிம்மதி ரமணிக்கு முழுசாக கிடைக்கல. காரணம், நேத்திக்கு பரனில் ஏறி கொழுப்பெட்டி எடுக்கிறச்ச வேற எதையோ பார்த்தானே, இதே சிந்தனை தான் நிம்மதிக்கு குறுக்க வந்தது. கிடுகிடுன்னு ஏறி ஏணியை போட்டு பரனில் அதே மூலையில் ஒரு நசுங்கி போன தகர பெட்டி. அம்மா, இங்கே இன்னொரு பெட்டி இருக்குமா, அதையும் இறக்குறேன், ஏதாவது பொம்மை இருந்தால் அதையும் கொள்ளில் சேர்த்துக்கலாம். அம்மா அதை வாங்கி கீழே வச்சதும் திறந்தா அது பொம்மை இல்லை, ஆனால் இது என்ன, ஏதோ பட்டு துணியில் சுற்றி இருந்தது. பயமும் பக்தியும் ஒரு சேர அந்த பட்டு துணியை மெல்ல மெல்ல பிரித்தாங்க. உள்ள நாலஞ்சு ஓலைச்சுவடி கட்டுகள். மகா அதர பழசு அப்படின்றத பார்த்தாலே தெரியுது. என்னடா ரமணி இது, அப்பா இதை இவ்வளோ பத்திரமா பட்டு துணியில் சுற்றி வச்சிருக்கான்னா இது ரொம்ப முக்கியமாக விசேஷமாக இருக்குமோ? அம்மா, நான் இன்னைக்கு சாயங்காலமே ட்ரெயினில் போய் பெரியவா கிட்ட இந்த சோடியையும் பட்டு துணியும் கொடுத்துட்டு வந்துடுறேன். உங்கள் பாரம் உங்களுது இல்லை அப்படின்னு பெரியவா சதா சொல்லிகிட்டு இருப்பாத. நம்மளை போல இல்லாமல் ரமணியும் அம்மாவும் கேட்க தொடங்கியதால் ஓடு ஓடு பெரியவாள்கிட்ட அப்படின்னு சொன்னதும் மறுநாள் சோடியோட பெரியவா முன்னாடி ஆஜராயிட்டான் ரமணி. முதல் முறை வந்தப்போ இருந்த அழுகையும் குழப்பமும் பயமும் சந்தேகமும் இந்த தடவை ரமணிக்கிட்ட இல்லை. அவன் வாழ்க்கையில் ரெண்டு நாளைக்கு முன்னாடி இருந்த அதே பண கஷ்டம் இப்போவும் இருந்தது. பின்ன எப்படி இந்த நிம்மதியும் தெளிவும்? அந்த கிருதய குகைக்குள்ள சதா மகா நடனம் புரிஞ்சு வரும் நம்ம மகா பெரியவா அப்படி மனசில் கட்டி கொண்டான். மார்க்கண்டேயன் பரமேஸ்வரனை கட்டி கொண்டது போல, என் அப்பன் என் அம்மை இருக்கையில் எனக்கென்ன குறை, பயம், ஆனந்தமோ ஆனந்தம், அது மட்டும்தானே. அதுபோல் பெரியவாவை பார்த்ததும் அவனுக்கு அப்படி ஒரு சந்தோஷம். பெரியவா எல்லாருக்கும் இப்படி ஒரு பாக்கியத்தை கொடுத்துட்டு தான் இருக்கா. ரமணி ரொம்ப கெட்டியமாக பிடிச்சிக்கிட்டான். நாமெல்லாம் பிடிக்கிற காலம் எப்போ? ரமணி பெரியவா இருந்த இடத்துக்கு போனதும் தனியாக ஒரு இடத்துல பெரியவா அமர்ந்து சில பாரிசாதர் கூட ஜாஸ்தி கூட்டம் இல்லை. பெரியவா முன்னால் சுமார் அறுபது வயசு மதிக்கத்தக்க ஒரு பெரியவர் பவ்யமாக கையை கட்டி நிற்கிறார். பெரியவாட்ட ஏதோ சீரியஸான விஷயத்த பேசின்னு இருக்கார். சரஸ்வதி மகால் அங்கெல்லாம் விசாரிச்சியா? எல்லா இடமும் சல்லடை போட்டு சலிச்சாச்சு பெரியவா. இந்தியாவில் இருக்கிற ஃபேமஸ் ஜோசியக்காரா, உபன்யாசக்காரா, ஏன் ஆர்கியாலஜிக்காரா கூட விடலை. எங்கேயாவது யார் மூலமாவது ஏதாவது தெரியுதான்னு அலைஞ்சாச்சு பெரியவா. அதை யாரோ எங்கேயோ ஒளிச்சு வச்சிருக்கா, இல்லை அதோட அருமை தெரியாமல் எரிச்சோ தூக்கி போட்டாலோன்னு ரொம்ப பதட்டமாக இருக்குது. எங்கேயாவது அது இருக்கிறதா சின்ன குழு கிடைச்சா கூட போதும், எப்படியாவது அதை கை காலில் விழுந்து கெஞ்சி கூத்தாண்டியாவது வாங்கிட்டு வந்துடுவேன். எத்தனை லட்சங்கள் ஆனாலும் பரவாயில்ல பெரியவா, ஆனால் அதோட மதிப்பு தெரியாமல் எங்கேயோ ஒரு மூலையில் அது மக்கி போயிடக்கூடாது. அதான் என்னோட பிரார்த்தனை. கண்ணில் ரொம்ப கண்ணீர் வழிய சொல்லிட்டு இருந்தார். ரமணி உள்ளே எட்டி பார்க்குறான். பெரியவா அவனை திரும்பி பார்த்து, வாடா குழந்தை, வா வா அப்படின்னு சரியாக சொல்ல தகர டப்பாவும் கையுமா ரெண்டே எட்டில் பெரியவா முன்னாடி வந்துட்டான். தகர டப்பா ஒரு பக்கம் வச்சுட்டு சாஷ்டாங்கமாக நமஸ்காரம் பண்ணான். பெரியவா, நீங்கள் சொன்ன மாதிரியே அம்மா ஆற்றுல கொழு வச்சுட்டா, ஆனால் மேலே பரனில் கொழுப்பெட்டியோட இந்த தகர டப்பாவும் இருந்தது பெரியவா. பிரிச்சா அப்படின்னு சொல்லி அந்த தகரத்தொட்டியை திறந்ததும் ம் ம் நல்லதாக போச்சு, அந்த டப்பாவில் இருக்கிறத அப்படியே பட்டு துணியோடு அந்த மாமாட்ட கொடுத்துரு. இது ரமணிக்கு பெரியவா கொடுத்த அடுத்த ஆனந்த குண்டு. இதுக்குள்ளே ஏதோ ஓலைச்சுவடி இருக்குது பெரியவா, நீங்கள் படிக்க வேணாமா அப்படின்னு கேட்டுகிட்டே பட்டு துணி இந்த ஓலைச்சுவடி அந்த பெரியவர்கிட்ட கொடுத்தான். பணியோடு வாங்கிட்டார். நீ இத்தனை வருஷமாக இந்தியா முழுக்க தேடி அலைஞ்சிட்டு இருந்தியே, இதான் அது. என்னது? அவரோட வாய் விட்டு அழுதார். ஓ பெரியவா, என் தெய்வமே, கிருபாகரா, பெரியவா கிட்ட இதை பற்றி பேசி பத்து நிமிஷம் கூட ஆகலை, அதுக்குள்ளே இப்படி ஒரு கருணையா? இது கிடைக்கும்னு நான் கனவுல கூட நினைக்கல பெரியவா. இந்த குழந்தைக்கு நான் வயசில் பெரியவங்கிறதால நமஸ்காரம் பண்ண முடியாத நிலையில் இருக்கேன் அப்படின்னு சொல்லிட்டு தன் பேகை திறந்து உள்ளே இருந்து அப்படியே பெரியவா முன்னாடி மூங்கில் தட்டில் தட்டில் வச்சார். கனகதாரா மாதிரி கட்டுக்கட்டாக ரூபாய் நோட்டு. பெரியவா, மகாபிரபு, இன்னது தான் விலைன்னு நிர்ணயிக்க முடியாத அந்த அபூர்வமான பொக்கிஷத்துக்கு என்னால் முடிஞ்ச சின்ன சமர்ப்பணம், அனுக்கிரகம் பண்ணி ஏற்றுக்க சொல்லணும். அழகாக சிரிச்சுண்டே, ஏது உனக்கு ஊருக்கு போய் சேர நடராஜா சர்வீஸ் தானா, காலனா வச்சிக்காமல் எல்லாத்தையும் எடுத்து கொடுத்துட்டியே அப்படின்னு சொல்லிட்டு ரமணியை பார்த்து, இதோ பாருடா குழந்த, நீ கொடுத்த ஓலைச்சுவடிக்கு இந்த மாமா உனக்கு ரெண்டு லட்சம் ரூபா கொடுத்துருக்கா. இப்போ நீ தான் இவருக்கு ஊருக்கு திரும்பி போகிறதுக்கு டிக்கெட்டுக்கு காசு கொடுக்கணும். இந்த கட்டிலேருந்து ஒரு ஐம்பது ரூபா எடுத்து அந்த மாமா கிட்ட கொடுத்துரு, அவரை நமஸ்காரம் பண்ணிக்க. அவனுக்கு ஒரே ஆச்சரியம். ஆ பெரியவா, நான் ரெண்டு லட்சம் ரூபா கொண்டு வந்திருக்கேன்னு எப்படி கரெக்டாக சொல்லிட்டேன் பெரியவா? கூடவே ரமணியும் கபடம் இல்லாமல், அதான் எப்படி பெரியவா எண்ணி பார்க்காம சொன்னேன். பெரியவாட்டேருந்து எப்பவுமே புன்னகை மட்டும்தான் பதிலாக வந்தது. சரி சரி, ஊருக்கு கிளம்புற வழியை பாரு, உன்னோட அந்த பணத்தை எடுத்துகிட்டு வேம்பு மாமாவும் ஊருக்கு வருவார், எல்லாத்தையும் அவர் பார்த்துப்பார், ரெண்டு பேரும் சாப்பிட்டுட்டு கிளம்புங்க. அனுக்கிரகம் மட்டுமே பண்ண தெரிஞ்ச கரங்கள் உயர்த்தி ஆசீர்வாதம் பண்ணார். பிரசாதமும் கொடுத்தார். ஊருக்கு வந்த மறுநாளே வேம்பு ஐயர்கிட்ட பெரியவா கொடுத்திருந்த இன்ஸ்ட்ரக்ஷன் படி எண்பது ரூபா கடன் ஃபு அப்படின்னு ஊதி தள்ளப்பட்டது. நவராத்திரி ஆரம்பித்த நாலாம் நாளே துர்க்கையாக அவளுடைய துக்கத்தை போக்கி மகாலட்சுமியாக செல்வத்தையும் அருளிட்டா அம்பிகை ரூபத்தில் இருக்க ஸ்ரீ சந்திரசேகேந்திர சரஸ்வதின்னு சொல்கிற காஞ்சி மகா பெரியவா. சர்மா தம்பதி நல்லபடியாக யாத்திரையை முடிச்சுட்டு வந்ததும் ரமணியின் கிரகமும் சங்கரா அப்படின்ற நாமம் தாங்கியபடி புனர்ஜென்மாவை பெற்றது. வாசல்லையே ஒரு பக்கத்திலே நல்ல தரமான மளிகை பொருட்களை நியாயமான விலைக்கு விற்க ஆரம்பித்தா ரமணி. வீட்டில் எந்த காரியமும் பெரியவா அனுக்கிரகம்ன்ற பிள்ளையார் சுழியோடு தான் ஆரம்பிக்கும். நல்ல வருமானம், நல்ல பேர். பின்னால் பெரியவா சொன்னபடி சர்மாவோட பொண்ணையே ரமணி கல்யாணம் பண்ணிட்டான். கஷ்டமில்லாத கடன் இல்லாத வாழ்க்கை, அடிக்கடி பெரியவா தரிசனம். வேற என்ன வேணும்? பெரியவா சொன்னபடி தன்னோட வாழ்க்கையின் தேவையை ரொம்ப எளிமையாக்கிட்டு எதையும் அபரிவிதமாக சேர்த்து வைக்காமல் பல பேருக்கு அன்னதானம் செய்கிற அளவுக்கு ரமணியோட வாழ்க்கை பெரியவாங்கிற கப்பலும் மாலுமியும் செலுத்த இந்த வாழ்க்கை அப்படிங்கிற சமுத்திரத்தை ரொம்ப அழகாக கடந்து போச்சு. நீங்கள் கூட எப்படிப்பட்ட கஷ்டம், இந்த குழந்தை இந்த குடும்பத்தோட கஷ்டத்தை கேட்டிருப்பீங்க. எனக்கு வார்த்தையே வரமாட்டேங்குது சொல்கிறதுக்கு, வார்த்தையில் ஒரு நடுக்கம் உங்களுக்கு தெரியும்னு நினைக்கிறேன். அதுபோல் ரொம்ப எளிமையாக பெருசாக கொலு வைக்கணும்னு அவசியம் இல்லை. உங்கள் வீட்டில் கிடைச்ச ஏதோ ஒரு சின்ன பொம்மை கொலு வைக்கக்கூடிய தெய்வம் ஒன்று இருந்தால் கூட போதும். கல்கண்டோ பெரியவா சொன்ன மாதிரி பெரிச்சம்பழமோ தினமும் வந்து நீங்கள் நெய்வேத்தியம் செய்ய முடியலனா கூட கஷ்டப்பட வேண்டாம். தினமும் சாயந்தரம் விளக்கேற்றி லலிதா சகஸ்ரநாமத்தில் வர ஏழு நாம சப்தாவளி இப்போ உங்களுக்கு டிஸ்பிளேல கொடுக்குறேன். இதை மட்டும் சொல்லுங்கள். ஒம்பது நாளுக்குள்ளே உங்களோட எப்படிப்பட்ட கடனாக இருக்கட்டும், கஷ்டமாக இருக்கட்டும், கண்ணீராக இருக்கட்டும், அம்பாளோட கருணையால் ஒம்போதே நாளுக்குள்ளே உங்களோட பிரச்சனை முடிவுக்கு வரும். நமக்கு சாட்சாத் அம்பாளுக்கு அம்பாளாக இருந்து அனுக்கிரகம் பண்ண பெரியவா எப்படிப்பட்ட உதாரணத்தை நமக்கு கொடுத்துட்டு போயிருக்கா. இனி வரும் நாட்களில் நவராத்திரி பற்றி நிறைய பதிவுகள் இருக்குது, அதை உங்களுக்கு நிச்சயமாக கொடுக்குறேன். நம்பிக்கையோடு செய்யுங்க. ஹரஹர சங்கர, ஜெய ஜெயசங்கர.